மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லாக் மாதிரி எடுத்து போட்டிருக்கேன். மக்களுக்கு இந்த மாதிரி எடுத்து போடலாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்க பூம்பாறை என்ற கிராமத்தில் குழந்தை வேலப்பர் முருகர் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று பதினெட்டுக்கெலாம் பஸ் எடுத்துட்டாங்க. நம்ம பழனிக்கு டிக்கெட் எடுத்துட்டோம். நம்ம மூணு முப்பத்தொம்போதுல நம்ம பழனி போய் நம்ம சேர்ந்துட்டோம். போனோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானலுக்கு டிக்கெட் புக் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கவுண்டரில் போய் ஒரு பத்து ரூபா தான் டிக்கெட்டு. ஏன்னா கூட்டம் நிறைய இருந்ததால் நம்ம சீட்டு கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பத்து ரூபா தான் டிக்கெட்டு. அந்த டிக்கெட் புக் பண்ணிட்டோம்னா நம்ம சீட்டு கன்ஃபார்ம் ஆயிரும். நம்ம பஸ்ஸில் போய் பேமெண்ட் கொடுத்து நம்ம டிக்கெட் வாங்கிக்கலாம். அந்த டிக்கெட்டு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனியிலேருந்து கொடைக்கானல் நம்ம போக போகிறோம். ஏன்னா குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் நம்ம பஸ் இருக்குது. நம்ம ஒரு மூணு மணிக்கு போனதுனால ஒரு அஞ்சு மணிக்கு தான் நம்ம பஸ் இருந்துச்சு. நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு பஸ் ஏறி ஒரு ஏழு மணிக்கு நம்ம கொடைக்கானல் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் நம்ம கொடைக்கானல் பஸ் ஸ்டாப்பு. வந்துட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கெ திரும்ப கிளம்பிட்டோம். திரும்பவும் பூம்பாறை நம்ம பஸ் ஏறணும். இப்போ கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு ரூபா தான் டிக்கெட்டு. இதை நம்ம போகிற பஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்ம கொடைக்கானல்லேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சீட்டு போட்டோம். டிரைவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சீட்டு போட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் நம்ம வந்துட்டோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் லேக்கு, ஃபாரஸ்ட்டு இன்னும் ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம முன்னாடியே சீட்டு போட்டு உட்காந்துட்டோம். பார்த்திங்கன்னா ரொம்ப வ- வளைவுலாம் பெண்டு நிறையா இருந்தது கோயிலுக்கு. ஆனால் இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட்டு எல்லாருமே விவசாயம் பண்ணி ஆஹ், எல்லாமே பயிர் விளைவிச்சு சூப்பராக இருந்ததுங்க. இடமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். ஆஹ் பூம்பாறை பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நான் கொஞ்சம் தூரம் தான் நம்ம கோயில், கொஞ்சம் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நடந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க கோயிலுக்கு போய் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்கு வந்துட்டுங்க. இதுதான் குழந்தை வேலப்பர் முருகர் கோயில். இதுதாங்க வெளியே அவுட்ரு. வாங்க நான் அப்படியே நடந்து நம்ம கோயிலுக்கு போகலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைனால கூட்டம் ஓரளவு அதிகமாக தான் இருந்தது. நம்ம க்யூவில் நின்று நம்ம கு- முருகரை தரிசிட்டு வந்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா முன்னாடி தங்க அஹ், கொடி கோபுரங்க. வெற்றிவேல் வீரவேல். பார்த்தீங்கன்னா குழந்தையெல்லாம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நிறைய பேர் நம்ம வந்து நம்ம க்யூவில் நின்றுட்டோம். ஆனால் உள்ளே புகைப்படம் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு போட்டாங்க. அதனால் நம்ம உள்ளே சாமியெல்லாம் எடுக்கவே இல்லை. சாமி ஒரு பத்து இருபது நிமிஷம் நம்ம சாமியை பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கோயிலை சுற்றி சுற்றி நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே கோயில் வியூவெல்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்த்தீங்களே தெரியுது, இதில் வச்சு தாலி கயிறு கட்டிட்டு போயிருக்காங்க. கட்டிட்டு போயிருக்க வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோயில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் கார்த்தினாவும் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலே ரொம்ப ஃபேமஸான அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோயில் தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இங்கே வச்சா எல்லாம் நடக்குன்னு. இங்கே ஒரு ரெண்டு வேண்டுதல் வச்சுருக்கோம் நாங்கள். கார்த்தியனாவும் வச்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன். பட்டு எது வச்சாலும் நடக்கும்னு ஒரு இதில் நாங்கள் வந்திருக்கோம். வேண்டுதல் வைக்க வச்சுருக்கோம். அது வந்து ஒரு விரதமாக கன்வெர்ட் பண்ண போகிறப்ப இதை முடிச்சுட்டு இது நடந்தால் உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோ போட்டு இந்த சாமி எவ்வளோ பவர்ஃபுல், நம்புறவங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்குது, எவ்வளோ கை கொடுக்குதுங்கிறத நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம்.